அடுத்து இணைந்து கொள்ளுகின்றார் திருக்குறள் தொண்டர் திருமதி கவிஞர் Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். மே 1 தொழிலாளர் தினம். அனைத்து தொழிலாளர்களுக்கும் உழைப்பாளிகளுக்கும் என்னுடைய இனிய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நைனே விஜயனையா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆமாம், நலமாக இருக்கின்றோம்.
நானும் நலமாக இருக்கிறேன் ஐயா.
நீங்கள்?
மே 1 தொழிலாளர் தினம். இந்த மேதினியில் மே தினம் கொண்டாடும் மேதைகளை ஊதியம் பெறுபவர்கள் மட்டுமா உழைப்பாளர்கள்? ஊதியமின்றி உழைக்கும் உன்னத உள்ளங்கள் உள, அங்கீகாரமின்றி அவதிப்படுவோர் பல. குடும்பத்திற்காக உழைக்கும் ஒவ்வொரு பெண்ணும் இல்லங்களில் போற்றப்படுவதில்லை இன்னும். இல்லத்தரசியின் இன்முக சேவைகளே பூர்த்தி செய்யும் அனைவரின் தேவைகளை. இல்லத்தரசியின் இன்முக சேவைகளே பூர்த்தி செய்யும் அனைவரின் தேவைகளை. உன் இல்லத்தரசியை போற்றினால் உன் வீட்டு இளவரசி நாளை போற்றப்படுவாள். பாட்டியாக, தாயாக, தமக்கையாக, தோழியாக, மனைவியாக, மகளாக, பணியாற்றும் பெண்களாக, உன் வாழ்வில் வழிகாட்டும் கண்களாக, உன் குடும்பத்தின் ஒளிவிளக்காய் மிளிரும் பெண்கள் மேதினமன்றி அனுதினமும் போற்றிட வேண்டும். உன் குடும்பத்தின் ஒளிவிளக்காய் மிளிரும் பெண்கள் மேதினமன்றி அனுதினமும் போற்றிட வேண்டும் உள்ளங்கள். இல்லத்தில் உழைப்பவர்களை உள்ளத்தில் நிறுத்துவோம், எண்ணத்தில் உயர்த்தி அவர்களை அங்கீகரிப்போம். மேதைகளின் உழைப்பை உணரும் நாம் பேதைகளின் உழைப்பை உணர வேண்டும். எதிர்பார்ப்பில்லாத ஓய்வில்லாத உழைப்பு ஊதியம் இல்லாவிடினும் அடைவதில்லை களைப்பு. உழைப்பே உயர்வு, என்றும் இல்லை அயர்வு. உழைப்பை உலகில் போற்றுவோம், உழைப்பாளர்களை உள்ளத்தில் ஏற்றுவோம். உழைப்பை உலகில் போற்றுவோம், உழைப்பாளர்களை உள்ளத்தில் ஏற்றுவோம். மீண்டும் அனைத்து உழைப்பாளர்களுக்கும் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.
ஆம், இணைந்திருந்த Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து அருமையான கவி வரிகளோடு. ஆம், எப்பொழுதும் இல்லத்தரசிகளை போற்றுவோம், பெண்மையை போற்றுவோம், அவர்களுக்கு எப்பவும் உறுதுணையாக இருப்போம் என்று சிறப்பாக நேற்றைய அதாவது மே தினத்திலே இல்லத்தரசிகளும் ஓயாத உழைப்பாளிகள் என்றே பாடியிருக்கின்றார். நன்றிகள் அம்மா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.